12ஆம் வகுப்பு உயிரி விலங்கியல் மற்றும் விலங்கியல் பாடப்பகுதியில் இரண்டாவது பாடம் மனித இனப்பெருக்க மண்டலம், மனித விந்துச்செல் உருவாக்கம் மற்றும் அண்டச்செல் உருவாக்கம். அண்டச்செல் உருவாக்க நிகழ்வுகளை வரைபடம் மூலம் விளக்குக. அப்போ அண்டச்செல் உருவாக்கும் நிலை மூன்று நிகழ்வுகள் நடைபெறுது. ஒன்று பெருக்க நிலை, இன்னொன்று வளர்ச்சி நிலை, மூன்றாவதாக முதிர்ச்சி நிலை. மூன்று நிலைகள். இப்போ நம்ம வளர்ச்சி நிலையை பற்றி பார்ப்போம். வளர்ச்சி நிலை எப்பொழுது நடக்கும் அப்படின்னா, வளர்க்கரு வாழ்க்கை. வளர்க்கரு வாழ்க்கை அப்படின்றது தந்தையிடமிருந்து வந்த விந்து செல், தாயிடமிருந்து வந்த அண்டச்செல், இவை இரண்டும் இணைந்து கருவுறுதல் நடைபெற்று அந்த கருவுறுதலில் குரோமோசோம் XX XX இணைந்திருந்தால் பெண் குழந்தையாக வளர்க்கரு வாழ்க்கை நடைபெறுது. அப்பொழுது அண்ட தாய்ச்செல்லானது மறைமுக செல் பிரிதலின் மூலமாக 2n என்னவா மாறுது அப்படின்னாக்கா மறைமுக செல் பிரிதல் மைட்டாசிஸ் செல் பகுப்பின் மூலமாக 2n 2n diploid தன்மையில் குரோமோசோம்கள் வந்து டிப்ளாய்டு நிலையில், அதே டிப்ளாய்டு நிலையில் 2n 2n குரோமோசோம்கள் உருவாயிருக்கும். அப்போ இந்த உருவான ஒன்று 2n எந்த நிலையில் பங்கு கொள்ளும் அப்படின்னா வளர்ச்சி நிலை, முதிர்ச்சி நிலைக்கு போகும். ரிமைனிங் இருக்கக்கூடிய இந்த 2n இந்த பக்கம் நம்ம ஏரோ மார்க் போட்டிருக்கோம் பாருங்கள், இது மீண்டும் அண்ட தாய்ச்செல்லாக நிலை பெறுகிறது. இப்போ இந்த 2n முதல் நிலை அண்டச்செல்லானது வளர்ச்சி நிலையின் போது குன்றல் பகுப்பு நடைபெறுது. அந்த செல் பகுப்பு குன்றல் பகுப்பு 1. இது எப்பொழுது நடக்கும் அப்படின்னா அண்டம் விடுபடுவதற்கு முன்பு நடைபெறக்கூடிய நிகழ்வு. அப்போ வளர்க்கருவில் 2n நேச்சரில் பெருக்க நிலை உருவாகி அதற்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வளர்ச்சி நிலையில் அண்டம் விடுபடுதலுக்கு முன்பு குன்றல் பகுப்பு 1 நிறைவடைகிறது. அப்போ நிறைவடையப்படும் போது 2n என்னது டிப்ளாய்டு தன்மை கொண்ட குரோமோசோமு ஆப்ளாய்டாக மாறுது, NN. அதில் ஒரு எண் வந்து இரண்டாம் நிலை அண்டச்செல்லாக நாம் குறிப்பிடுகிறோம். ஒரு எண் பாருங்கள் முதல் துருவ உறுப்பு. அப்போது துருவ உறுப்பு முதன் முதலில் தோன்றும் நிலை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏ பெருக்க நிலை, ஆப்ஷன் பி வளர்ச்சி நிலை, ஆப்ஷன் சி முதிர்ச்சி நிலை, ஆப்ஷன் டி இவை அனைத்தும் அப்படின்னு கேட்கும்போது வளர்ச்சி நிலையில் முதல் துருவ உறுப்பு. இந்த முதல் துருவ உறுப்பு பிரைமரி போலார் பாடி அப்படின்றது டீநேச்சர் ஆகிடும், அப்படின்னா செயல் இழந்து போயிடும். இப்போ ஒன்று இருக்குது பார்த்தீங்களா என்ன, இந்த இரண்டாம் நிலை அண்டச்செல்லானது இது எப்பொழுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதிரி இனப்பெருக்க காலம். அப்போ முதிரி இனப்பெருக்க காலம்ன்றது பெண்களில் 11 வயதில் தொடங்கி, அதன் பருவம் அடைந்த நாளில் தொடங்கி அல்லது பருவமடைந்த காலங்களில் தொடங்கி 45 அல்லது 50 வயது வரை நடக்கக்கூடிய நிகழ்வுகள் முதிரி இனப்பெருக்க காலம். இந்த முதிரி இனப்பெருக்க காலத்தில் இரண்டாம் நிலை அண்டச்செல்லானது குன்றல் பகுப்பு 2 நிறைவடையும். அப்போ குன்றல் பகுப்பு 2 நிறைவடையப்படும் போது மீண்டும் எண்ணானது குன்றல் பகுப்பு ரிடக்ஷனில் 2 அண்டச்செல்களை உருவாக்குது. ஒன்று இரண்டாம் துருவ உறுப்பு எண். இந்த இரண்டாம் துருவ உறுப்பு நம்ம என்னென்னு படிச்சிருப்போம் அப்படின்னா இவை டீநேச்சர் ஆகிடும், அப்படின்னா செயலிழந்து போயிடும். இப்போ இரண்டாம் நிலை அண்டச்செல்லானது முதிர்ந்த அண்டச்செல்லாக மாற்றமடைகிறது. அப்போ முதிர்ந்த அண்டச்செல்லாக மாற்றமடைவதற்கு முன்பு இரண்டாம் நிலை அண்டச்செல்லில் அந்த இரண்டாம் நிலை அண்டச்செல்லை அதை சுற்றி பாதுகாப்பான நுண்பை உருவாயிருக்கும். அதுக்கடுத்தது விட்டலின் சவ்வு உருவாயிருக்கும். கரோனா ரேடியேட்டா, சோனா பெலுசிடா போன்ற பாதுகாப்பு உறைகள் தோன்றியிருக்கும். அதை மொத்தமாக நம்ம கிராப்பியன் பாலிக்கல் என்று அழைக்கிறோம். அப்போ கிராப்பியன் பாலிக்கலாக முதிர்ந்த அண்டச்செல் ஆக நம்ம பார்க்குறோம். அப்போ முதிர்ந்த அண்டச்செல் எடுத்துக்கிட்டோம்னா உள்ளார எண் உட்கரு இருக்குது, அதை சுற்றி நுண்பை இருக்குது, அதற்கு அடுத்தது அதை சுற்றி விட்டலின் சவ்வு இருக்குது, அதுக்கடுத்தது கரோனா ரேடியேட்டா, சோனா பெலுசுடா இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அப்போது இந்த அடிப்படையில் முதிர்ந்த அண்டச்செல்லானது இந்த மூன்று நிகழ்வின் மூன்று நிலையின் அடிப்படையில் உருவாகிறது.